ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் அனுமனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் அனுமதிப்பேன். மற்றவைகளை உன் பக்கத்தில் கூட நான் வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே கண்மணி. துஷ்ட சக்திகளின் மூச்சு காற்று கூட உன் மீது படாதவாறு உன்னை நான் பாதுகாப்பேன். அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? சந்தோஷமாக இரு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் எப்பொழுதும் நான் இருப்பேன். என் குழந்தையே, கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை, இந்த 6 எதிரிகளிடம் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ பேரானந்தத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த 6 எதிரிகளிடமும் நீ போராட வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன் மனதை மாற்றி மாய வலைக்குள் விழ வைக்க 1000 சதிகள் நடக்கலாம். ஆனால் நீதான் புத்திசாலித்தனமாக அதிலிருந்து வெளிவர வேண்டும். நிச்சயமாக நான் அதற்கு உனக்கு உதவுவேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் துணை நிற்பேன். உனக்கு வருவதாக நினைக்கிற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை நீ உணர்ந்து கொள். இவற்றையெல்லாம் உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு நான் வருகிறேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே முழுமையாக நம்பி நீ வழிபடுகிறாய். எந்த நிலையிலும் உன் அப்பாவாகிய நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அந்த நம்பிக்கை உன்னுள் வர வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தால் என்ன, எல்லாம் என் அப்பாவையே சேரும் என்று நினைத்துக்கொள். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையும் என் நாமத்தையும் நீ எப்பொழுதும் நினைத்துக்கொள். என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு வந்து சேரும். நிச்சயம் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வழித்துணையாய் நான் வருவேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் வருவேன். என்னை விட்டால் உனக்கு யாருண்டு? இப்பொழுது கவலை இல்லாமல் உறங்கு. உன் தலைமாட்டில்தான் நான் அமர்ந்திருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன். நீ நிம்மதியாக நித்திரை கொள். நான் இருக்கும்போது எதை நினைத்தும் பயம் வேண்டாம். அப்படி உனக்கு ஏதாவது பயம் உண்டானால் என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தை நீ எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு.
நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளாலும் துக்கங்களாலும் குழப்பங்களாலும் வருத்தப்பட்டு கொண்டு நீ உன் சிறு சிறு சந்தோஷங்களையும் தொலைத்துவிடப் போகிறாயோ என்று நான் வருந்துகிறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க நான் காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதனால் உன் வாழ்க்கையை நீ தொலைத்துவிட பார்க்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் அருகில் நான் இருக்கும்போது ஏன் மற்றவைகளையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து நீ வருந்துகிறாய்? உன் மனம் வருத்தப்படுவதால் உன் உடல்நிலையும் சரியில்லாமல் போகும். உன் முகத்திலும் பொலிவில்லாமல் நீ காணப்படுகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை நன்றாக கேள். உன் வாழ்க்கையை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் உன் அப்பன் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ வீணான கவலையையும் எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிட்டு சந்தோஷமாய் இரு. நேர்மையையும் உண்மையையும் அதோடு சேர்த்து பொறுமையையும் இப்போது இருப்பது போலவே வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் உனக்கு கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்துக் கொண்டு அதன்படி நீ நடந்து கொள். நான் நிச்சயம் உன்னை எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படும் எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்யும். அது இயல்புதான். அதை நீ கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதுக்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. அதை உன்னிடத்திலிருந்து உதறித்தள். உன் கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவற்றை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். கஷ்டங்களை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து அவை உன்னை ஆளத் தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது. கஷ்டங்களையே நினைத்து வருத்தப்படுவதை விட நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நினைத்து பார், மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளர விடாமல், மனம் சோர்ந்து போகாமல் தைரியத்துடனும் புன்னகையுடனும் இருக்க கற்றுக்கொள். இவ்வளவு நாட்களை நீ வீணடித்தது போதும். உனக்கு நான் இன்னொரு வாய்ப்பை தருகிறேன். அதையாவது சரியாக பயன்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். உன்னால் என்ன கஷ்டம் வந்தாலும் அதோடு போராடி வெற்றி பெற முடியும். நான் உனக்கு அந்த தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னால் எதுவும் செய்து முடிக்க முடியவில்லை என்று நினைக்கும் போது உனக்கான தைரியத்தை நான் கொடுப்பதோடு என் கரத்தையும் நீட்டி உன்னை தூக்கி விடுவேன். நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ நடந்தவைகளையெல்லாம் விட்டுவிட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு. நான் இருக்கிறேன்.
நான் உன் அருகில் தான் இருக்கிறேன் தங்கமே. கலக்கம் வரும் வேளையில் என் நாமத்தை உச்சரிக்கும் கணத்தில் உன் கண் முன்னே நான் வந்து நிற்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.